கொடி கொஞ்சம் தள்ளி பிடிப்பாங்க, டிவி எடுக்கிறாங்க. இந்த பக்கம் தள்ளி பிடி, தள்ளி பிடி, அங்க டிவி எடுக்கிறாங்க பாரு, தள்ளி பிடிங்க. இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான நாள், உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த திருப்பூர் மண்ணிலே பிறந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுவதற்குரிய மேதகு திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைய தினம் இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவி ஏற்றிருக்கின்றார். இந்த மண்ணிலே பிறந்த ஒருவருக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொறுப்பு கிடைச்சிருக்குது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த பெருமை, இந்த மண்ணுக்கு கிடைத்த பெருமை, இந்த மக்களுக்கு கிடைத்த பெருமை. இந்த அருமையான நாளில் அவர் துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்கின்ற இந்த தருணத்தில் நான் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் இயற்கையாக அமைகிறது. ஆக நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு வடக்கு சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு பிரச்சார தேதி குறிப்பிட்டப்பட்டு நாங்கள் பிரச்சாரத்துக்கு வருகின்ற பொழுது இந்த மண்ணில் பிறந்த ஒருவர் இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்கிறார் என்றால் இதுதான் இயற்கை. ஆகவே இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில பல்வேறு திட்டங்களை இந்த திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி, திருப்பூர் மாநகர பகுதியில் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த திருப்பூர் மாநகரம் வளர்ச்சி பெற்றிருக்குது. அடிப்படை தேவைகள் முழுவதும் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். குறிப்பா இந்த வடக்கு சட்டமன்ற தொகுதியில பல திட்டங்கள் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ரெண்டு மாத காலம் இன்றைக்கு நிறைவு பெற்று விட்டன. இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத கால ஆட்சியில திமுக ஆட்சியில ஏதாவது ஒரு பெரிய புதிய திட்டத்தை கொண்டாந்தாங்களா? அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட கட்டி கொடுத்திருக்கிறோம். சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி இங்கே தொழிலாளர் நிறைந்தவர்கள் நிறைந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, உழைப்பாளி நிறைந்த பகுதி. அவளுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை சேர்க்கப்பட்டு சிறப்பான சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதியை நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அந்த திட்டத்திற்கு திமுக திறந்து வைத்திருக்கிறது. நாம் பெற்ற பிள்ளைக்கு திமுக பெயர் சூட்டியிருக்கிறாங்க. அண்ணா திமுக எப்பொழுதுமே மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றப்படும். திமுக ஆட்சியில் இப்படி ஒரு திட்டமாவது இந்த வடக்கு சட்டமன்ற தொகுதியில் கொண்டாந்துருக்காங்க, நகரத்தில் கொண்டாந்துருக்காங்களா? ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. தம்பி, இந்த ஐஜிகே கொடி தள்ளி பிடிப்பா. தம்பி, டிவி எடுக்கிறாங்களா அங்க லைவ்ல? ஐஜிகே கொடி தள்ளி பிடிங்க, அந்த லைன்ல வர இடத்துல தள்ளி பிடிங்க. சொன்னா கேட்க வேணும் தம்பி. அது மட்டும் இல்ல தம்பி, தள்ளி வாங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடும். அண்ணா திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுது சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே நடைபெறும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, எல்லா இடத்திலையும் தங்குதல் இல்லாம போதைப் பொருள் கிடைக்குது. அவ்வளவு மோசமான ஆட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த போதை நடமாட்டத்தின் காரணமாக மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையே ஒரு சூனியமாகி விடுகிறது. இன்றைய தினம் இந்த ஆட்சியாளர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு இந்த போதை நடமாட்டம் அதிகரித்து விட்டது. நாங்கள் எச்சரிக்கை விடுத்தோம், அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் தமிழகத்தில் கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, விற்பனை அதிகமாக இருக்கின்றது. இன்றைக்கு பல வடிவத்தில் கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அண்ணா திமுக சார்பா அறிக்கை வெளியிட்டோம், ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினோம், சட்டமன்றத்திலே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைய முதலமைச்சர் அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை.
இதனால இந்த நாலாண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரே சாதனை, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாக தான் சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய வாழ்வு சீரழிந்து விட்டது. இன்றைய தினம் முதலமைச்சர் பேசுகிறார் தொலைக்காட்சியின் வாயிலாக, இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்பொழுது அவர் போதைக்கு அடிமையாகி அவர்கள் சீரழிந்து குடும்பமே நடுத்தருவுக்கு வந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கருத்தை சொல்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் சட்டமன்றத்தில் இந்த போதை நடமாட்டத்தை, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட பொழுது இதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவர்களெல்லாம் காப்பாற்றிருக்கலாம். இவர்களெல்லாம் சீரழிவதற்கு காரணம் விடியா திமுக முதலமைச்சர். ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அவர்கள் ஏதாவது தவறான பாதைக்கு சென்றால் அதை திருத்தி நல்வழியிலே கொண்டு வருகின்றதான் நல்ல முதலமைச்சர். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன, குடும்பத்தில் இருக்கின்றவர் வளமாக செல்வாக்காக அதிகாரத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய முதலமைச்சருடைய நோக்கம். இன்றைக்கு ஒவ்வொரு தாய்மாரும் தந்தை அவருடைய பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தை கண் எதிரே இப்படிப்பட்ட போதைக்கு அடிமையாகி சீரழி சீரழிகின்ற பொழுது அவருடைய மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு அரசாங்கம் நினைத்தால் தான் இதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் இதை தடுத்து நிறுத்துவதற்கு உண்டான முயற்சி எடுக்கவில்லை. ஒரு டிஜிபி இருந்தார், அவர் இந்த கஞ்சா விற்பனையை தடுப்பேன் என்று அறிவிப்பு வெளியிட்டார். Two point O, three point O, four point O என்று அவர் ஓய்வு பெறுகின்ற வரை ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். ஏன்னா அவரால் முடியாது. இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருக்கின்ற பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற துணையோடு இந்த கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனால காவல்துறை அதிகாரிகள் அவர் சுயமாக சுதந்திரமாக இந்த போதை ஆசாமிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. இன்றைக்கு காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியாத ஒரு அவல நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. மீண்டும் உங்களுடைய துணையோடு அண்ணா திமுக அரசு அடுத்த ஆண்டு அமைகின்ற பொழுது இந்த போதை நடமாட்டத்தை முழுவதும் தடுத்து நிறுத்தப்படும்.
இன்றைக்கு இந்த போதை ஆசாமியால் தான் சிறுமி முதல் முதியோர் வரை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இந்த பகுதியில் நாம் முதியோரை வைத்து அடிக்கடி கொலை நடைபெறுகிறது. முதியோருடைய சொத்துக்கள் உடைமைகள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. இந்த கொங்கு மண்டலத்தில் தான் அதிகமா முதியோர்களை தாக்கப்பட்டு அவர்களை கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவருடைய உடைமைகளை திருடப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சியுடைய லட்சணம் என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு அரசாங்கம் ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது விழிப்போடு இருந்து அதை தடுத்து நிறுத்துவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தால் இப்படி முதியோருடைய விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் எல்லாம் கண்டுகொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த பகுதி தொழில் நிறைந்த பகுதி, தொழிலாளர் நிறைந்த பகுதி, திருப்பூர் மாநகராட்சி, இந்த வடக்கு சட்டமன்ற தொகுதி, எல்லா பகுதியிலுமே தெற்கு சட்டமன்ற தொகுதி, இது எல்லாமே தொழில் நிறைந்த பகுதி, தொழிலாளர் நிறைந்த பகுதி. இவர்களுடைய வாழ்வு இந்த தொழிலை நம்பித்தான் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் அதை பற்றி கவலைப்படல. இந்த தொழிலாளருக்கு தற்போது வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. ஆனால் விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. அண்ணா திமுக ஆட்சியில அரிசி என்ன விலை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பருப்பு என்ன விலை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கடல் எண்ணெய் என்ன விலை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு உள்ள வித்தியாசம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் உணவுப் பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்குது. விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு இந்த உணவு பொருட்களுடைய விலை உயர்ந்து மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். அதை போல எல்லாம் முதலமைச்சர் சிந்திக்குதில்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி உணவுப் பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அந்த எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக கிடைக்கிறதோ உடனடியாக அங்கே சென்று கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அந்த விலையை கட்டுப்படுத்தினோம். இதற்கென்று கட்டுப்பாட்டு நிதி நூறு கோடி ஒதுக்கி வச்சிருந்தேன். இது ஏழை மக்களுக்கு பிரச்சனை. ஏழை மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது இன்றைக்கு நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ஆகவே விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு இந்த உணவுப் பொருட்களுடைய விலையை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது. இன்றைக்கு மக்களை பற்றி சிந்திக்காத அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட எல்லா வகையிலும் உயர்த்தி விட்டாங்க. வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு, கடவரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்வு, குடிநீர் வரி போதாதுக்கு குப்பைக்கு வரி, அது மட்டுமல்ல, மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. ஆண்டுக்கு ஆறு சதவீதம் மின் கட்டண உயர்வு. ஆக இன்றைக்கு கொரோனா காலத்திலிருந்து மக்கள் படிப்படியா இயல்பு நிலைக்கு திரும்பி இந்த நேரத்தில் திமுக ஆட்சி வந்த பிறகு இவ்வளவு வரிகள் போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தினம் தமிழகத்தில் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டத்தை திமுக அரசாங்கம் ரத்து செய்து அதுலதான் சாதனை படைத்திருக்குது. எனக்கு புதிய எந்த திட்டத்தை கொண்டாந்து சாதனை படைக்கவில்லை. இன்றைக்கு திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்க திட்டம், இன்றைக்கு நம்முடைய ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் திருமண வயது அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக திருமணம் தடைபடுகிறது. மாண்பு அம்மாவுடைய சிந்தனையிலே ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம். அந்த ஏழை பெண்களுக்கு குறிப்பிட்ட நேரத்திலே திருமணம் நடைபெற வேண்டும் என்ற ஒரே நிலையில இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தாலிக்கு தங்கம் ஒரு பவன் இன்னைக்கு எண்பதாயிரம் ரூபாய். அது அண்ணா திமுக ஆட்சியில கொடுக்கட்டும். சுமார் பனிரெண்டு லட்சம் பேருக்கு இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருக்காங்க. பனிரெண்டு லட்சம் குடும்பத்தை வாழ வைத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ரத்து பண்ணிவிட்டது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்களுடைய ஆதரவோடு ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். இந்த திட்டத்தின் வாயிலாக இடம்பெறுகிறவர்களுக்கு மண மக்கள் மணமகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். அதே போல அம்மா மினிக்கில்லை, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, அந்த பகுதியிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கு ஒரு அம்மா மினி கிளினிக் திறக்கப்பட்டு அங்கு இருக்கின்ற ஏழை மக்கள் ஏதாவது நோயப்பட்டா அந்த அம்மா மினி கிளினிக் சென்று அவர்கள் சிகிச்சை பெறலாம். அதுல ஒரு அரசியல் நோக்கம். இது மிக சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. அவை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பிடிக்கல. இது இந்த திட்டம் நன்றாக செயல்படுகின்ற பொழுது திமுக அண்ணா திமுக கட்சிக்கு நல்ல பெயர் வந்து வேண்டும் எண்ணி இன்றைய முதலமைச்சர் அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறார். இந்த தொகுதியில் மட்டும் ஆறு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்துருக்கிறார். ஆறு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு அமைகின்ற பொழுது இப்ப ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் திறந்தோம். அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். எல்லா பகுதிக்கும் மக்கள் எங்கெங்கெல்லாம் அதிகமாக வாழ்கின்றார்களோ அந்த பகுதியெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும்.